Sri Andal Rangamannar திருவடிகளே சரணம். வங்கக் கடல் கடைந்த மாதவனைக்கிய சவணை திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்னிறைஞ்சி அங்கப்பறை கொண்ட வார்த்தை அணிபுதுவை பைங்கமலத் தந்திரியல் பட்டர் பிரான் kothai சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கிப் பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கந்திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின்புருவரெம்பாவாய். திருப்பாவையில் மாலே மணிவண்ணா என்ற பாசுரத்தில் ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் சேவை சாதிக்கும் வடபத்ரசாயி பெருமாளை அனுபவித்தாள். இந்த பாசுரத்திலும் ஆண்டாள் அணிபுதுவை என்ற ஸ்ரீவில்லிபுத்தூரை அனுபவிக்கிறாள். ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு ஆழ்வார்களில் பெரியாழ்வாரும் ஆண்டாளும் மட்டும்தான் மங்களாசாசனம் செய்தனர். பெரியாழ்வார் அவருடைய பாசுரத்தில் ஆண்டாளை பற்றி பாடுகிறார். ஆண்டாள் அவருடைய பாசுரத்தில் பெரியாழ்வாரை பற்றி பாடுகிறாள். பெரியாழ்வார் மின்னணைய என்ற பாசுரத்தில் எம்பெருமான் ஒரு வண்டாக ஆண்டாளின் குழலில் புகுவதை பற்றி பாடுகிறார். ஆண்டாளின் மென்னடை அன்னம் பறந்து என்ற பாசுரத்தில் பெரியாழ்வார் ராஜாவின் சபையில் வேதார்த்தங்களை சொல்வதை பற்றி வருகிறது. இந்த பாசுரத்தில் ஆண்டாள் அனுபவிக்கும் திவ்யதேசம் ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னாரின் திருவருளோடு கடந்த முப்பது நாட்களும் திருப்பாவையும் திவ்யதேசங்களும் என்ற தொடரை திவ்யமாக அனுபவித்தோம். ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.